ஸ்ரீமத்வதூலவரதார்ய குரோஸ்தனூஜம் ஸ்ரீவாசசூரிபதபங்கஜராஜஹம்சம் ஸ்ரீமன்னதார்த்திஹரதேசிகபௌத்திரரத்னம் ராமானுஜம் குருவரம் சரணம் பிரபத்யே. அப்பன் திருவடிகளே சரணம். சைலேச தயாபாத்திரம் திவக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யயா மாதரம் முனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ததிராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதத்மயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் குரு பிரணோத்மேஸ்யம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அடியேன் பரமக்குடி மாருதிதாசன் என்கிற நாராயணன் ஐயங்கார். உங்களோட சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இன்று உங்களுடன் பேச வந்திருக்கிறேன். இன்றைக்கு தேதி 14/7/2024. இன்றைய தினம் ரொம்ப விசேஷமான நாள், மகா சுதர்சன ஜெயந்தி. பகவானுடைய கையில் இருக்கிற சக்கரத்தாழ்வாருடைய ஜெயந்தி உற்சவம் என்று. பிரதிபடை ஸ்ரீனி பீஷணா வரகுணஸ்தோம பூஷணா ஜனிபயஸ்தான தாரணா ஜெகதவஸ்தான தாரணா நிகில துஷ்கர்ம தர்ஷனா நிஜம துஷ்கர்ம தர்ஷனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா என்று சுவாமி தேசிகனால் சோத்தரிக்கப்பட்ட சுதர்சன உடைய ஜெயந்தி என்று நாச்சியார் சொல்வார். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து பகவானுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்துக்கு அவ்வளவு விசேஷம் அவருடைய ஜெயந்தி. ஆகவே இன்றைய தினம் உங்களோடு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொண்டு என்னுடைய நினைவுகளையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கோயம்புத்தூரில் சிங்காநல்லூரில் நான் 1991 முதல் கிட்டத்தட்ட 2021 வரை என்னுடைய வீட்டில் அங்கே இருந்தேன். அங்கே இருந்த பொழுது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஏதாவது சத் விஷயங்களை, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று, அதற்கு முன்னால் நான் பல பட்டிமன்றங்கள் சொற்பொழிவுகள்லாம் பண்ணால் கூட நம்முடைய குடிசையிலே நாம் சொல்ல வேண்டும் என்று ஏற்பாடு பண்ணி நான் தொடர்ந்து அது ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ராமாயணம், மகாபாரதம், குரு பரம்பரை, பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இதையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சொல்லி கொண்டு வந்தேன். ராமாயணம் கிட்டத்தட்ட சில வருஷங்கள் சொன்னேன். அதேமாதிரி மகாபாரதமும் சில வருஷங்கள் சொன்னேன். அடியனுக்கு தெரிந்தவரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 5 to 6 அங்கே உள்ள குழந்தைகள் வரும், சில பெரியவர்களும் வருவார்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். எந்த வகையான ரெக்கார்டும் பண்ணலை. ஏதோ நமக்கு தெரிஞ்சதோ ஒரு மணி நேரம் ஏதோ சத்து விஷயத்தை பேசுவோங்கிற வகையில் அங்கே இருந்த சில குழந்தைகள் தொடர்ந்து கேட்டார்கள், என்னுடைய குழந்தைகளும் கேட்டார்கள். பிறகு நான் 2011 குறிச்சி ஹவுசிங் யூனிட்டுக்கு என்னுடைய வீட்டை மாற்றிக்கொண்டு குறிச்சி ஹவுசிங் யூனிட்டுக்கு போனேன். அப்பொழுது கொரோனா டைம், கொரோனா வந்து விட்டது. அப்போ என்னுடைய மாப்பிள்ளை சொன்னார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்கேயுமே வெளியே போக முடியாத சூழ்நிலை, ஆகவே இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் ஏதாவது சொற்பொழிவை சொல்லி ரெக்கார்ட் பண்ணினா என்னன்னார். நான் முன்னாலாம் சொல்லும்போது ரெக்கார்ட் பண்ணணுங்கிற அவசியம் ஏற்படலை, அதை பற்றி சிந்தனை இல்லை எனக்கு. ஏதோ சொற்பொழிவு பண்ணுறோன்னு 4-5 குழந்தைகளை கூப்பிட்டு சொன்னேன், எனக்கு தெரிஞ்சதை படித்ததை. ஆகவே மனதுக்குள் மகாபாரதம் என்ற தலைப்பிலே நான் 18 நாள் மகாபாரத போரை பற்றி 18 நாட்கள் போரும் 19ஆம் நாள் தர்மர் பட்டாபிஷேகத்தையும் பேசி பதிவு செய்தேன். பின் சிறிது நாள் கழித்து நாம் ஏற்கனவே ராமாயணம் சொற்பொழிவு பண்ணியிருக்கோம், அதை தொடர்ந்து செய்தால் என்னன்னு மறுபடியும் ராமாயணம் தொடர் சொற்பொழிவாக அப்பொழுது செய்யும்போது இப்பொழுது வசதிகள் பெருகிவிட்டதுனால கூகுள் மீட்டில் இதற்குள் என்னிடம் கேட்ட சின்ன சின்ன பையங்கள்லாம் பெரியவர்களாகிவிட்டார்கள். என் பையனுக்கும் வேலை கிடச்சி வேற எங்கேயோ போயிட்டான். ஆகவே அவர்கள் சில பேர் கேட்கணும்னு ஆசைப்பட்டதுனால கூகுள் மீட்டில் எல்லாரையும் வர சொல்லி 2022 வரை, 2021 to 22 கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை 5லேருந்து 6 மணி வரை தொடர்ந்து ராமாயணம் சொல்லி கொண்டு வந்திருந்தேன். வந்து அதை பதிவு செய்து வைத்திருந்தேன். அது முடிந்தவுடன் குரு பரம்பரை வைபவம் என்ற தலைப்பிலே அதுவும் பேசி பதிவு செய்து வைத்திருந்தேன். சென்ற வருடம் நான் பரமக்குடி மண்டபப்படிக்காக அனுமார் கோயில் போனப்போ டிசம்பர் மாதம் வருஷா வருஷம் எங்களுடைய நாராயணன் மற்றும் நண்பர்கள்ங்கிற பேரில் கிட்டத்தட்ட 50 வருடங்களாக பரமக்குடி அனுமார் கோயிலில் ஒரு நாள் மண்டபப்படி நடக்கும். அங்கே போன பொழுது என்னுடைய நண்பர் யமுனேஸ்வரம் கண்ணனுடைய பேரன் மாதவன் என்ப பையன், அவருடைய மாப்பிள்ளை ராஜாவும் வந்திருந்தார்கள். அப்போ ஒரு சிறு ராம திருப்பாவை பற்றி சில சிறிய அளவில் சொற்பொழிவு பண்ணேன். அதை பதிவு செய்தார்கள். பதிவு செய்து அடுத்த நாள் அவர்கள் நடத்தும் பரம்பை மாதவன் என்ற யூடியூப் சேனலில் அதை போட்டார்கள். போட்டோடனே பேசி கொண்டிருக்கும்போது சொன்ன உடனே, அப்போ உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த மனதுக்குள் மகாபாரதத்தை கொடுங்கள், அதை அனுப்புங்கள், அதை நான் பரிகரிக்கிறேன், அதை நான் பதிவு செய்து பரம்பை மாதவன் யூடியூப் சேனலிலே வெளியிடுகிறேன் என்று சொன்னதன் பேரில் அந்த மனதுக்குள் மகாபாரதம் என்ற தலைப்பிலே நான் பேசிய பாரதத்தினுடைய இதை 19 நாட்களை 19 நாள் சொற்பொழிவை பரம்பை மாதவன் யூடியூப் சேனலில் வெளியிட்டார்கள். அதை என்னுடைய நண்பர்களும் மற்றவர்களும் கேட்டார்கள். எனக்கு அதில் ஒரு ஆத்ம திருப்தி. நம்ம ஏதோ பேசினது காற்றோடு போகாமல் பதிவு செய்யப்பட்டு நம்முடைய வாரிசுகளும் அல்லது நம்முடைய நண்பர்கள் பிற்காலத்தில் கேட்டு அனுபவிக்கலாம்.
என்ற அளவிலே அந்த ஏற்கனவே முன்னால் பதிவு செய்ததை இப்பொழுது ஒரு 2 மாதங்களுக்கு 3 மாதங்களுக்கு முன்னால் அதை வெளியிட்டேன். சிறிது நாள் கழித்து அந்த பரம்பை மாதவன் யூடியூப் சேனலிலே எல்லா வகையான விஷயங்களும் அதில் வரும். ஆகவே அப்பொழுது இந்த பக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவே தனியாக ஒரு சேனல் ஆரம்பித்தால் என்ன என்று அந்த பரம்பை மாதவன் யோசித்தார். யோசித்த உடனே அதிலே ராமாயணத்தை சொல்லலாம் என்று நினைத்த பொழுது அந்த சமயத்தில் அயோத்தியிலே ராமர் கோவில் திறப்பு விழா பிரதிஷ்டை, பாலராமரை பிரதிஷ்டை செய்த நாளிலே ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் என்று துவங்கி பிரதிஷ்டை ஆகக்கூடிய அதே நேரத்திலே கம்பராமாயணத்தினுடைய சொற்பொழிவை துவக்கலாம். அதாவது ஆண்டாளர்கள் பக்தி சேனல் துவக்க நாள் அன்று ராமாயணத்தை என்ன தலைப்பு கொடுக்கலாம் என்று யோசித்த பொழுது ராமன் திரும்ப வந்ததனால் மன்னவன் வந்தானடி என்ற தலைப்பிலே அதை கம்பராமாயண சொற்பொழிவை தொடர்ந்து போன வாரம் பட்டாபிஷேகத்துடன் நிறைவு பெற்றது. அடுத்து நம்முடைய ஆச்சாரியர்களுடைய குரு பரம்பரையை ஏற்கனவே பதிவு செய்ததை வெளியிடலாம் என்று கருத்திலே என்ன தலைப்பு கொடுக்கலாம் என்று யோசித்தேன். என்ன குரு பரம்பரை என்ற தலைப்பிலே பலர் பேசியிருக்கிறார்கள். ஆகவே நான் அதாவது திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடையும் பொழுது வந்தது அமிர்தம். அதே போன்று 4000 வேதங்களை கடைந்து அதிலிருந்து கிடைத்த அமிர்தத்தை 12 ஆழ்வார்களும் தமிழ் அமுதமாக நமக்கு 4000 திவ்ய பிரபந்தங்களாக கொடுத்தார்கள். வேதக்கடலை, திருப்பாற்கடலை கடைந்த பொழுது வந்தது அமிர்தம். வேதமே ஒரு சாகரம்தான். வேத சாகரத்தை கடைந்தெடுத்து கடைந்து அதிலிருந்த சாரத்தை அமிர்தமாக்கி அதை தெள்ளு தமிழ் நடையிலே நமக்கு 4000 பாசனங்களாக நமக்கு ஆழ்வார்கள் நமக்கு கொடுத்தார்கள். ஆகவே ஆழ்வார்கள் அமுதமும் பின்னால் வந்த ஆச்சாரியார்கள் அந்த அமுதத்தை சாரத்தை எடுத்து அதை அனுபவமாக்கி நமக்கு கொடுத்தார்கள். மேலும் நம்முடைய ஆச்சாரியார்கள், அந்த பூர்வாச்சாரியார்கள் நமக்கு அதை நமக்கு கொடுப்பதற்காக அவர்கள் எடுத்த பிரயத்தனங்களும் அவருடைய அனுபவங்களும் நமக்கு குரு பரம்பரையிலே விரிந்து கிடக்கின்றன. அதிலே பல்வேறு ஞானிகளும் பல வியாக்கியான கர்த்தாக்களும் பலர் அவர்களது மணிப்பிரவாள நடையினை கூடிய மட்டும் எளிதாக்கி சம்பிரதாய நடையிலே நமக்கு பல மகானியர்கள் கொடுத்தார்கள். அடியேன் அந்த அளவுக்கு எனக்கு ஞானமோ தகுதியோ இல்லாத காரணத்தால் எளிய நடையிலே ஒரு சாதாரணமாக அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நான் தெரிந்து கொண்ட விஷயங்கள், ஏன்னா அது பெரிய சமுத்திரம், நமக்கு அந்த அளவுக்கு எனக்கு கற்றுக் கொடுக்கவோ அல்லது கற்றுக் கொடுத்தாலும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கால சந்தர்ப்பங்கள் சரியாக கூடி வராதால் நான் கேட்ட விஷயங்களையும் படித்த விஷயங்களையும் நான் அனுபவத்தால் உணர்ந்த விஷயங்களையும் கலந்து எளிமையான நடையிலே அதை சாதாரண குழந்தைகள் கூட புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக எளிமையான அளவிலே நான் பேசியிருந்தேன். அதை பதிவு செய்த அந்த பதிவை நாளை 15/7/2024 ஒரு விசேஷமான நாள். பெரியாழ்வாருடைய பகவானுக்கே பல்லாண்டு பாடிய பெரியாழ்வாருடைய ஜென்ம நட்சத்திரத்தினால். ஆகவே நாளைய தினம் 15/4/2024 அன்று அதை வெளியிட ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் மூலமாக தினமும் காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை அது ஒளிபரப்பாகும். ஏற்கனவே மனதுக்குள் மகாபாரதத்தை பரம்பை மாதவன் யூடியூப் சேனல் கேட்ட அன்பர்களும் ஆண்டாள் அழகர் பக்தி சேனலிலே கடந்த 102 நாட்களாக கம்பராமாயணத்தை மன்னவன் வந்தானடி என்ற தலைப்பிலே கேட்டு அனுபவித்த அன்பர்களும் இப்பொழுது நாளை முதல் துவங்க இருக்கும் அந்த ஆழ்வார்கள் அமுதமும் குரு பரம்பரை, ஆழ்வார்கள் அமுதமும் குரு பரம்பரை அனுபவமும் என்ற தலைப்பிலே நம்முடைய ஆழ்வார்களினுடைய பாசுரங்களினுடைய முக்கியமான சில பாசுரங்களை பற்றியும் அது எவ்வாறு நமக்கு திரும்ப கிடைத்தது, அதை எவ்வாறு விருத்தி செய்து இன்றைய தினம் வரை அதை எவ்வாறு தக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள், அதை காப்பதற்காக நம்முடைய பகவானுடைய அர்ச்சாவதார விக்கிரகங்களை காப்பதற்காகவும் நம்முடைய கோயில்களில் பாசுரங்கள் பாடப்படுவதனுடைய தாத்பரியத்தையும் அதை விளக்கி அடியனுக்கு தெரிந்தவரை ரொம்ப பெரிய அளவில் ரொம்ப விரிவாக இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு சுருக்கமாக நான் வழங்கியிருக்கிறேன். தாங்கள் அந்த மனதுக்குள் மகாபாரதத்தையும் கம்பராமாயணத்தையும் கேட்ட அன்பர்கள் இதையும் கேட்டு அனுபவித்து எல்லாம் உள்ள எம்பெருமானுடைய அருளை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இதில் இன்னொரு என்னுடைய கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த விஷயங்களெல்லாம் நம்ம படிக்கணும்னா படிப்பதற்கு சொல்லப்போனால் அவகாசமே இல்லை. ஆகவே ஏதோ ஓய்வு நேரங்களில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இதை கேட்டால் கற்றலிற் கேட்டலே நன்றுன்னு சொல்லியிருக்கார் அவை. படிப்பதை விட கேட்பது நல்லா ஞாபகத்தில் இருக்கும். ஆகவே இந்த விஷயத்தை கேட்டு அனுபவித்தோடு இல்லாமல் நம்முடைய குழந்தைகளுக்கும் இந்த அரிய பொக்கிஷத்தை வழங்கி நாம் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய சொத்தே இந்த சத் விஷயங்கள் தான். இதை நன்றாக மனதில் விதைத்து விட்டால் நம்முடைய குழந்தைகள் நன்றாக வளரும். எப்படி பிரகலாதன் தன்னுடைய தாய் வயிற்றிலே இருக்கும்போது நாராயணா என்ற மந்திரத்தை கேட்டு எவ்வாறு உயர்வடைந்தாரோ அதேபோல் நம்முடைய குழந்தைகள் ஒவ்வொன்றும் பிரகலாதனாக, துருவனாக, மார்க்கண்டேயனாக ஒரு ஞானமுள்ள குழந்தைகளாக வளரும். இன்றைய சூழ்நிலையில் பள்ளி பாடங்களில் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பதில்லை. அவையெல்லாம் வணிகமயமாகிவிட்ட காரணத்தினால் பெற்றோர்களும் பெரும்பாலான பெற்றோர்கள் இன்று இரண்டு பேரும் பணிக்கு செல்வதால் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தர முடியாத சூழ்நிலைகள் இருப்பதால் மற்ற தொலைக்காட்சி தொடர் அதே மற்ற கவனங்கள் சிதறாமல் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்காக சிறிது நேரத்தை ஒதுக்கினால் நம்முடைய சம்பிரதாய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அதில் ஆர்வம் ஏற்பட்டு விட்டால் அவர்கள் பின்னால் அதை விருத்தி செய்து கொள்வார்கள் என்ற ஒரு நிலையோடு நான் ஆச்சாரியன் திருவடிகளை வணங்கி அடியனுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாளை முதல் ஒளிபரப்பாகிறது. அனைவரும் கேட்டு இன்புற்று பகவானுடைய திருவருளை பெற்று எனக்கும் ஆதரவு தருமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடியேன் மாருதிதாசன் நாராயணன். வணக்கம், நன்றி.